ஆதீனம் பேரோ பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே, கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. சாரே சாபதமா
ஹரி ஓம் பசியை கலைப்பாய், கைலை மரபின் வரமா,
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஓ
நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம், துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம், அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
மேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஜானு ஸ்டார்ட் பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். போற்றியோம் நம சிவாய. சாந்தலிங்கத்தாள் மலர் வாழ்க. திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் இருபத்தி ஐந்தாம் பட்டம் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை வணங்குகின்றோம்.
சின்ன குழந்தையின் புன்னகையோடு சிரமத்தை எதிர்கொள்வோம். தன்னை தின்கின்ற சோதனை வரினும் தளராத அதை வெல்வோம். நல்லதொரு மாலை வெளியில் யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்னும் நோக்கில் நடைபெற்று வரும் எம் கல்லூரியின் சுவைஞர் சுற்றம் இணையவழி நிகழ்விற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். முதல் நிகழ்வாக இறைவணக்கம்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல் ஓடி மாதல் காதல் கள்ளை உண்டமையால் உனைக் கண்டது இன்றே.
அடுத்த நிகழ்வாக வரவேற்புரை நல்க எமது வணிகவியல் துறை முதலாம் ஆண்டு மாணவி செல்வி கா அனு அவர்களை அழைக்கின்றோம்.
அனு பேசுங்க.
போற்றி ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். தளர்ந்து நிற்காதே, சோர்ந்து இருக்காதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். முயன்றால் எட்டும் உயரம்தான் வெற்றி என்று கூறி நம்மை நாளும் நன்னெறிப்படுத்தும் குருமகா சன்னிதானங்களை வணங்கியும் போற்றியும் வரவேற்றும் மகிழ்கிறோம். இந்த நிகழ்வை நன்முறையில் நடத்தி வரும் நம் கல்லூரி நூலகர் முனைவர் சா. அபிராமி அக்கா அவர்களை வரவேற்கிறோம். அடுத்ததாக இந்த வார சுவைஞர்களான எம் வணிகவியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவன் செல்வன் ப. நாகராஜ் அண்ணா அவர்களையும் மூன்றாம் ஆண்டு மாணவி செல்விக்கா மாலதி அக்கா அவர்களையும் வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள இருபால் பேராசிரியர்களையும் மாணவர்களையும் இணைய வரையில் வரவேற்று இந்த நிகழ்வை இனிதே தொடங்குகிறோம். நன்றி.
நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய செல்வி கா அனு அவர்களுக்கு நன்றி. அருட்குருவாய் இருந்து நல்வழி காட்டி வரும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் இருபத்தி ஐந்தாம் பட்டம் கைலை புனிதர் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களின் பொன்னார் திருவடிகளை அருளுரை வேண்டி பணிகின்றோம்.
உன்னும் உணர்வுக்கு உணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய். மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய். பின்னும் குருவாய் அடைந்து உன் அருள் வேண வைத்தாய். என் என்று உரைப்பேன் நின் கருணை இருந்தவாறே.
நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா. சாமி ஜாயின் பண்ணிக்குவாங்க.
அடுத்ததாக இந்த வார சுவைஞர்களான சிறந்த பாரத ரத்னா விருதை பற்றி நம்முடன் பகிர்ந்து கொள்ள இளம் வணிகவியல் மூன்றாம் ஆண்டு மாணவி செல்வி கா மாலதி அவர்களை அழைக்கின்றோம்.
போற்றியோம் நம சிவாய. சாந்தலிங்க தான்மலர் வாழ்க. இருபத்தி ஐந்தாம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி, உழவாலே உயர்ந்திங்கு நிற்கும் நாடு, இவ்வுலகத்துக்கெல்லாம் உணவுதனை தந்துதவும் நாடு, பழமையினால் பெருமையை பெற்றிருக்கும் நாடு, தினம் பல்லோரும் பாராட்டும் கலை வளர்த்த நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடாம் நம் பாரத நாடு என்று நம் பாரதியார் நம் நாட்டினை மிக உயர்ந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார். அத்தகைய உயர்ந்த நாட்டில் நம் சிறந்த சேவைகளையும் சாதனைகளையும் புரிந்த மாமணிகளுக்கு வழங்கப்படும் விருது பாரத ரத்னா. அந்த விருதின் பெருமையையும் சிறப்புகளையும் பற்றி நான் இங்கு பேச உள்ளேன்.
இந்திய மாமணி, அதாவது பாரத ரத்னா. பாரத ரத்னா அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ரத்தினம் அப்படின்னு சொல்றாங்க. பாரத ரத்னா விருது இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படுற ஒரு மிக சிறந்த விருதுன்னு சொல்றாங்க. மிக சிறந்த தேசிய சேவை ஆற்றியவங்களுக்கு பாராட்டி பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்படுது. இந்த சேவை பார்த்தீங்கன்னா கலை, அறிவியல், இலக்கியம், கலாச்சாரம், விளையாட்டு மற்றும் பொது சேவை இந்த துறைகளை எல்லாத்தையுமே உள்ளடக்கி இருக்கிறது. இந்த பாரத ரத்னா விருதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ரெண்டாம் தேதி இந்தியாவோட முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் வந்து நிறுவினார். இந்த பாரத ரத்னா விருதை பரிந்துரை செய்யறவங்கன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. யார் யாருன்னா பிரதமரும் குடியரசுத் தலைவரும். இவங்க தான் இந்த விருதை வந்து பரிந்துரை செய்வாங்க. இந்த விருதை பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு மூன்று நபர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படுது. அதுவும் எப்போ வழங்கப்படுது அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று தான் இந்த விருது வந்து வழங்குவாங்க. அந்த விருதோட அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த பதக்கம் பார்த்தீங்கன்னா வெண்கலத்துல போடப்பட்டிருக்கும். அதோட முகப்பு பக்கத்துல பார்த்தீங்கன்னா அரச மர இலையில சூரியனோட உருவமும் பாரத ரத்னா அப்படிங்கிற சொல் தேவநாகரி எழுத்துக்கள்லையும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதோடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா அரச மர இலை மாதிரி தேசிய சின்னமும் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற சொல் தேவநாகரி எழுத்துக்கள்லையும் பொறிக்கப்பட்டிருக்கும்.
இந்த விருது பெற்றவங்களுக்கு சலுகைகள் ஏதாவது வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, சலுகைகள் வழங்கப்படும். பாரத ரத்னா விருது வாங்கினவங்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்படும். பணம் எதுவும் வழங்கப்படாது. விருது பெற்றவங்களுக்கு அரசு துறை சார்பாக சில வசதிகள் வந்து செய்கிறாங்க. உதாரணமாக எப்படி சொல்லலாம்னா, பாரத ரத்னா விருது பெற்றவங்க வந்து ரயில்வே துறை சார்பில் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம். இல்லாட்டி அரசோட முக்கிய நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் பங்கேற்கிறதுக்கான அழைப்பிதழ் வரும். முன்னுரிமை வரிசையில் இவங்க வந்து இருப்பாங்க. அரசாங்கம் வைக்கிற எல்லா முன்னுரிமை வரிசையிலையும் இவங்க வந்து பங்களிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மக்களவை, மாநிலங்களவை, எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அடுத்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரத ரத்னா விருது பெற்றவங்களுக்கான இடமா இருக்குங்க. அடுத்ததா பாரத ரத்னா விருது பெற்றவங்களுடைய பட்டியல் பார்க்கலாம். முதலாவதாக சி ராஜகோபாலாச்சாரியார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சிறந்த அரசியல்வாதி மற்றும் சுதந்திர ஆர்வலர், வழக்கறிஞர், மிக சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கறக்காக பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டாங்க. அடுத்தது சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். இவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு விருது வாங்கியிருக்காரு. சிறந்த அரசியல்வாதி மற்றும் இந்தியாவுடைய முதல் துணை ஜனாதிபதி அப்படிங்கறக்காகவும் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க. அடுத்ததா சர் சி வி ராமன். இவர் பார்த்தீங்கன்னா அறிவியல் துறையில மிக சிறந்த மிக சிறந்த கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிச்சங்காட்டிக்கு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு வந்து விருது வாங்கியிருக்காருங்க. இவர் வந்து ஒரு சுதந்திர போராளி மற்றும் சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருந்திருக்காரு. அடுத்ததா ஒவ்வொரு துறையிலையும் சிறந்த நபருக்கான பாரத ரத்னா விருது வழங்கியிருப்பாங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறையில பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். இவர் வந்து ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரர். இவர் வந்து நூறு சதம், அதாவது சர்வதேச நூறு சதம் அடிச்சங்காட்டிக்கு இவர் சிறந்த கிரிக்கெட் வீரராகவும் அறிவிச்சிருக்காங்க. இல்லாட்டிக்கு இவருக்கு பாரத ரத்னா விருது இந்த விளையாட்டுத்துறையில வழங்கியிருக்காங்க. அடுத்தது பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய பெண்மணி அப்படின்னா அவங்க யாருன்னா இந்திரா காந்தி. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு விருது பெற்றாங்க. இவங்க இந்தியாவுடைய இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அடுத்ததா இசைத்துறைன்னு பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையார். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இசைத்துறையில், அதாவது கர்நாடக இசை சங்கீதத்துல சிறந்த பாடகியா இருக்கங்காட்டிக்கு இவருக்கு பாரத ரத்னா விலங்கு விருது வழங்கினாங்க. அதுவும் போக இவங்க வந்து சமூக சேவை அதிகமாக செஞ்சங்காட்டிக்கு அவங்களோட சேவையை பாராட்டி அவங்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கினாங்க.
அடுத்ததாக நடிப்புத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு புரட்சி தலைவர், சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுக்கான விருது இவருக்கு வழங்கப்பட்டுச்சு. அதுதான் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. அடுத்ததாக விண்வெளித்துறை எடுத்துட்டோம்னா நம்ம அப்துல் கலாம் ஐயாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சிறந்த விண்வெளி வீரர் மற்றும் விண்வெளித்துறையில் சாதனை புரிஞ்சமைக்காக பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சுங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கர்பூரி தாகூர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. இவர் வந்துட்டு பீகாருடைய சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. இவர் மறைவுக்கு பின் தான் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. இவருக்கு பாரத ரத்னா விருது ஏன் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா பழங்குடியின மக்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி புரிஞ்சங்காட்டிக்கு பாரத ரத்னா விருது வழங்கினாங்க.
இத்தகைய பாரத ரத்னா விருது எவ்வளவு பெருமைகளையும் உடையது. இத்தகைய விருதினை நாம் பெற முயற்சி செய்வோம். இல்லை என்றால் ஒவ்வொருவரும் நம்முடைய தரத்தினை உயர்த்தி பாரத நாட்டின் சிறந்த பாரத மணிகளாக வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த பாரத ரத்னா விருதை பற்றி நம்முடன் பகிர்ந்த செல்வி மாலதி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கங்கை கொண்ட சோழனின் அதிசய வரலாறு பற்றி நம்மிடம் கலந்து கொள்ள இளம் வணிகவியல் இரண்டாம் ஆண்டு மாணவன் ப நாகராஜ் அவர்களை அழைக்கின்றோம்.
வணக்கம். போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கத்தான் மலர் வாழ்க. இருபத்தி ஐந்தாம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை வணங்கி, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்தகுடி தமிழ் என புறம்பொருள் வெண்பாமாலையில் ஐயன் ஆதித்தனாரின் கூற்றுப்படி இவ்வுலகிற்கே தமிழ் தாயாக திகழ்கிறது என ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே கூறியுள்ளார். இதன்படி நாம் தமிழை இன்னும் பல மடங்கு அறியும் வகையில் நம் முன்னோர்கள் விட்டு சென்றவையே கோவில்களாகும். இதில் ஒன்று பழம்பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழனின் மகனும் சோழ வம்சத்து பொக்கிஷமுமான ராஜேந்திர சோழனை பற்றி உங்களிடம் கூற வந்துள்ளேன்.
முதலாவதாக பீஷ்மரின் சபதத்திற்கு இணையான பஞ்சவன் மாதேவியின் சபதத்தை பார்ப்போம். தனது ஆற்றலால் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் உள்ளிட்ட பெரும்பகுதியான நிலத்தை ஆட்சி செய்த மன்னரே ராஜேந்திர சோழன். தனது தாயை விட சிற்றன்னையின் அன்புக்கு அதிக அளவில் ஆட்பட்டு இருந்தார் என்பது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. ராஜேந்திரனின் தந்தையான ராஜராஜன் பல பெண்களை மணந்து இருந்தார். அவர்களில் லோகமாதேவி என்பவர் பட்டத்து ராணி, மூணாவது அரசியாக கருதப்பட்டவர். ராஜேந்திரனின் தாயார் வானவன்மாதேவி நாலாவது அரசி என்ற அந்தஸ்தை பெற்றவர். பஞ்சவன் மாதேவியின் இயற்பெயர் நக்கன் தெள்ளை அழகியார். பழுவேட்டரையர்கள் குடும்பத்தில் பிறந்தவர். நடனம் மற்றும் போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். தலைச்சேரி பெண்ணாகவும் விளங்கினார்.
ராஜராஜனின் பட்டத்து ராணி லோகமாதேவிக்கு குந்தவை உள்பட மூன்று பெண் குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் ஆண் குழந்தைகளே இல்லை. இந்த நிலையில் ராஜராஜனின் மூணாவது அரசி வானவன் மாதேவி பெற்ற ஆண் குழந்தை பட்டத்து இளவரசன் அந்தஸ்துடன் ராஜேந்திரன் என்ற பெயரில் வளர்ந்தது. ராஜேந்திரன் சிறுவனாக இருந்தபோதே மிக அழகிய தோற்றத்துடன் துருதுரு என காணப்பட்டதாலும் எதிர்கால மன்னர் என்பதாலும் அந்த சிறுவன் மீது அனைவரும் பாசமழை பொழிந்தார்கள். ராஜேந்திரன் மீது அவரது சிற்றன்னை அதீத பிரியம் வைத்திருந்தார். அனைத்து தகுதிகளையும் கொண்ட ராஜேந்திரன் சோழ பேரரசின் வருங்கால மன்னராக வேண்டும் என அவர் விரும்பினார். இச்சமயம் பஞ்சமாதேவியின் மனதில் ஓர் எண்ணம் உதித்தது. எதிர்காலத்தில் தான் கருவுற்று தனக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தால் அந்த மகன் சோழ பேரரசின் அரியணை ஏறுவதற்கு ராஜேந்திரனுக்கு போட்டியாக வளர்ந்துவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் அவரது மனதில் படிய துவங்கியது. அப்போது மகாபாரதத்தில் பீஷ்மர் எடுத்த மகத்தான சபதத்தை பஞ்சமாதேவியும் எடுத்து வரலாறு படைத்துள்ளார். தற்போது பஞ்சமாதேவியின் சபதத்தை அறியும் முன் பீஷ்மரின் சபதத்தை அறிந்து கொள்வோம். பீஷ்மரின் தந்தையாரான சாந்தனு மீனவ பெண்ணான சத்தியவதியை மணக்க விரும்பினார். தந்தைக்காக பெண் கேட்கச் சென்றபோது பீஷ்மரிடம் சத்தியவதியின் தந்தை ஓர் உறுதிமொழி கேட்கிறார். சாந்தனு மறைவுக்கு பிறகு சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தையே அரசு உரிமை பெறும் என்றால் இந்த திருமணத்தை நான் சம்மதிக்கிறேன் என்றார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக பீஷ்மர் உலகமே வியக்கும் வகையில் ஒரு சபதத்தை செய்கிறார். எனது தந்தைக்கு பிறகு நான் ஆட்சி உரிமையை கேட்க மாட்டேன். சந்ததி ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் திருமணமே செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே இருப்பேன் என்று பீஷ்மர் உறுதி கூறுகிறார். இதனைப் போலவே பீஷ்மரின் சபதத்திற்கு இணையான சபதத்தை ராஜேந்திரனின் சிற்றன்னை பஞ்சவன் மாதேவி தனது உள்ளத்திற்குள் எடுத்துக்கொண்டது வரலாற்றில் வியப்பான நிகழ்வாகும். ராஜராஜனுக்கு பிறகு ராஜேந்திரனே சோழ பேரரசராக சிம்மாசனம் ஏற வேண்டும். ராஜேந்திரனுக்கு போட்டியாக வந்துவிடலாம் என்பதால் எந்த நிலையிலும் நான் குழந்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பஞ்சவன் மாதேவி தனக்கு தானே சத்தியம் செய்து கொண்டார். தனது வைராகியத்தையும் மீறி கரு உருவாகிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்த பஞ்சமாதேவியின் மனம் படபடத்தது. வயிற்றில் கரு ஏற்படுவதை தடுக்கும் மூலிகை மருந்துகளை மருத்துவர்களிடம் இருந்து தந்திரமாக கேட்டு பெற்ற பஞ்சமாதேவி அந்த மருந்துகளை யாரும் அறியாத வண்ணம் எடுத்துக்கொள்ளத் தொடங்கினார். அந்த மருந்து நன்றாக வேலை செய்தது. இதன் மூலம் பஞ்சவன் மாதேவி மலடு ஆக ஆனதை உறுதிப்படுத்தி கொண்டார்.
சில ஆண்டுகளுக்கு பிறகு ராஜேந்திரனின் தாயார் வானவன் மாதேவி மரணம் அடைந்தபோது தாயை இழந்த சோகம் ராஜேந்திரனின் மீது படிந்து அவரது எதிர்கால வாழ்வை பாதித்துவிடக்கூடாது என நினைத்த பஞ்சவன் மாதேவி மேலும் அதிக கவனம் செலுத்தி அவரை வளர்ப்பதில் அதிக ஈடுபாடு காட்டினார். ராஜேந்திரன் வாலிப வயதை அடைந்தபோதுதான் தனக்காக சிற்றன்னை பஞ்சவன் மாதேவி செய்த உன்னதமான தியாகம் பற்றி அவருக்கு தெரிய வந்தது. இதனை அறிந்த ராஜேந்திரன் அதன் பிறகு பஞ்சவன் மாதேவியை தனது தாய்க்கும் மேலாக கருதி அவர் மீது மிகுந்த மரியாதை கொண்டார். அப்படிப்பட்ட தியாக தீபமான பஞ்சவன் மாதேவியின் மரணம் அடைந்தபோது ராஜேந்திரன் வேதனையில் துடித்தார். தனது சிற்றன்னை செய்த தியாகம் காலம் உள்ள அளவும் போற்றப்பட வேண்டும், அவரது புகழும் நினைவும் என்றென்றும் நிலைத்து இருக்க வேண்டும் என அவர் கருதினார். இதற்காக தனது சிற்றன்னை சமாதி மீது பள்ளிப்படை கோவில் கட்டுவதுதான் ஒரே வழி என்று தீர்மானித்தார். வரலாற்றில் அரசி எவருக்கும் பள்ளிப்படை கோவில் கட்டியதாக தகவல் இல்லை. அதை மாற்றும் வகையில் தனது சிற்றன்னைக்காக பள்ளிப்படை கோவிலை கட்ட ராஜேந்திரன் ஏற்பாடு செய்தது மட்டுமல்லாது அக்கோயிலையும் சிறப்புற கட்டி முடித்தார். வடமாநில படையெடுப்பை வெற்றிகரமாக முடித்து கங்கையிலிருந்து புனித நீரை கொண்டு வந்ததால் அழியா புகழை பறைசாற்றும் கங்கை கொண்ட சோழன் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்று ராஜேந்திரன் புதிய வரலாறு படைத்தார். திருவண்ணாமலை கோவில் மற்றும் திருக்கார்த்திகை ஆகியவற்றுக்கும் மன்னர் ராஜேந்திரனுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உண்டு. பத்தாம் நூற்றாண்டு அளவில் கார்த்திகை தீப திருவிழா சிறிய அளவிலேயே நடந்தது என்று தெரிகிறது. இந்த விழாவை தென்னகம் முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடும் வழக்கத்தை தொடங்கி வைத்தவர் மன்னர் ராஜேந்திரன் என்பது கல்வெட்டு மூலம் தெரிய வந்து இருப்பதாக தமிழ்நாடு தொல்லியல் துறை வெளியிட்டுள்ள ராஜேந்திரன் செய்திக்கோவை என்ற நூலில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ராஜேந்திரன் காலத்தில் திருக்கார்த்திகை அன்று அருணாச்சலேஸ்வரர் வீதி உலாவும் அடியார்களுக்கு உணவு வழங்கவும் நாற்பது பேரகல், அதாவது நாற்பது பெரிய அகல் விளக்கு, இருபது சிற்றகல், இருபது சிறிய அகல் விளக்கு வழங்க ஐந்து குறுணி சுமார் அரை மூட்டை நெல் அனுமதிக்கப்பட்டது என்ற தகவலும் இந்த நூலில் காணப்படுகிறது. மன்னர் ராஜேந்திரன் ஈழம் உள்ளிட்ட பல நாடுகளை வென்றது பற்றிய அவரது மெய்கீர்த்தி வாசகங்களை கல்வெட்டாக தாங்கியிருக்கும் ஒரு கல் பலகை திருவண்ணாமலை கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தின் தரையில் பதிக்கப்பட்டு இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு தோண்டி எடுக்கப்பட்டு அந்த கல்வெட்டு பலகை காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இவ்வளவு பெருமை மிகுந்த கோயிலை பற்றி கூற வாய்ப்பளித்த குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கங்கை கொண்ட சோழனின் அதிசய வரலாறு பற்றி சிறப்பாக நம்மிடம் கலந்து கொண்ட மாணவன் ப. நாகராஜ் அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக நன்றியுரை வழங்க எமது வணிகவியல் துறை முதலாம் ஆண்டு மாணவி ரா. துர்காதேவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
போற்றிவோம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்னும் பொருண்மையில் சுவைஞர் சுற்றம் என்ற இளையதொரு கருத்தரங்கை தொடங்கி நடத்த உதவி புரிந்த நம் பேரூராதினம் திரு பெருந்திரு குருமகா சன்னிதானங்களுக்கு எங்களுடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கின்றோம். நம் கல்லூரியின் முதல்வர் சேதுராசன் அண்ணா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வரவேற்புரையை வழங்கி சிறப்பித்த செல்வி கா அனு அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. சுவைஞர்களான நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தின் அதிசயங்களையும் சிறப்புகளையும் மிக அழகான முறையில் எடுத்துரைத்த செல்வன் நாகராஜ் அண்ணா அவர்களுக்கும், உலகிலேயே மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பற்றிய அரிய தகவல்களை வழங்கிய செல்வி கா மாலதி அக்காவிற்கும் எங்களுடைய நன்றி. மேலும் இந்நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் செல்வி ரா யோகலட்சுமி அக்கா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றியுரை வழங்கிய மாணவிக்கு நன்றி. இன்று இன்று மட்டுமின்றி வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை நடைபெறுகின்ற இந்த சுவைஞர் சுற்றம் நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு தாம் சுவைத்தவற்றை பிறரும் சுவைக்கும் வகையில் அரிய பல தகவல்களை எங்களுக்கும் சுவைக்க தர வேண்டும் என்று கூறி வாழ்த்து பாடலுடன் நிறைவு செய்கின்றோம்.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.